இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். யுனெஸ்கோவின் மரபுடைமை பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது தீபாவளி திருநாள். தொட்டுணர முடியாத மரபுகளின் பன்முகத்தன்மையை பற்றிய விழிப்புணர்வை அதிகரிப்பதும் வருங்காலத்தில் அவற்றை பேணி காப்பதுமே யுனெஸ்கோ மரபுடைமை பட்டியலின் நோக்கம். தாய்லாந்தில் தற்போது நடைபெற்று வரும் தென்கிழக்காசிய விளையாட்டுப் போட்டிகளில் இருந்து கம்போடியா தனது விளையாட்டாளர்களை மீட்டுக் கொண்டது. தாய்லாந்து கம்போடியா எல்லைப் பகுதியில் மீண்டும் சண்டை மூண்டுள்ளதை அடுத்து தனது விளையாட்டாளர்களின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கம்போடியா விளக்கமளித்தது. சிங்கப்பூரில் கடந்த ஆண்டு குழந்தை துன்புறுத்தல் சம்பவங்கள் அதிகமாக பதிவாயின. குறிப்பாக ஏழு வயது முதல் பன்னிரண்டு வயது வரையிலான பிள்ளைகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கும்படியும் ஆதரவு நல்கும்படியும் சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. அதுபோல வாழ்க்கை துணையால் துன்புறுத்தப்பட்ட சம்பவங்கள் சென்ற ஆண்டு ஈராயிரத்து நூற்று முப்பத்தி ஆறுக்கு அதிகரித்தது. முதியோர் துன்புறுத்தல் சம்பவங்களின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்து ஒன்பதாக கூடியது. வாழ்க்கை துணையால் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் தாங்களாகவே முன்வந்து புகார் அளித்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் குடும்ப சேவை நிலையங்களை தயங்காமல் நாடுவதை இது காட்டுகிறது. தாய்லாந்தில் நடந்து வரும் தென்கிழக்காசிய விளையாட்டுப் போட்டிகளில் சிங்கப்பூர் முதல் தங்கப் பதக்கத்தை கைப்பற்றியது. தெக்வாண்டோ தற்காப்பு கலையின் கலப்பு இரட்டையர் பிரிவில் சிங்கப்பூர் இணை வாகை சூடியது. பின்னர் காயாக் படகோட்டத்திலும் சிங்கப்பூருக்கு இரண்டு தங்கப் பதக்கங்கள் கிடைத்தன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக காமினி அஸ்வின்.